மூஞ்சிய பாரு, இதெல்லாம் வந்து நல்லா பிள்ளைன்னு பிறந்திருக்கு எனக்கெல்லாம். அடச்சி பாத்தியா செல்வி, நான் என்ன சொன்னேன்னு பாத்தியா? எப்படி பேசுறான்னு பாரு செல்வி நீயே. உங்க பொண்ணோட பேச்செல்லாம் எங்க அம்மா கிட்ட பேசாதீங்க அத்தை. எங்க அம்மா அதை எங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, அப்புறம் அவளுக்கு பிடிக்காம போகும், அப்புறம் எங்க அம்மாக்கும் அவளுக்கு ஏதாவது சண்டை வரும். தேவையா அத்தை? வேண்டாம், இந்த பேச்சை விட்டுருங்க. எங்க அம்மா கிட்ட எதை பத்தியும் நீங்க அவளை பத்தி சொல்லக்கூடாது, வேண்டாம். நீ சொல்றது உண்மைதாம்மா சோனி, உண்மைதான்.
அட செல்வி வாமா, எப்போ வந்த?
சமந்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்த சமந்தி. வாங்க உட்காருங்க வந்து.
பரவாயில்லம்மா இருக்கட்டும், நீ உட்காரு. எப்படா அஞ்சு வந்த? அப்பா வந்து பார்க்காம இங்கனே நின்றுட்டு இருக்கா. இப்போ உன் சவுண்டு கேட்டு தான் நான் அப்பா வெளில வரேனே. அப்பா கூப்பிட்டுருக்கலாம்ல, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆமாப்பா, நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். என்னப்பா ஏன் என்ன வர சொல்லியிருந்தீங்க? என்ன விஷயம்ப்பா, எதுக்காக என்ன வர சொல்லியிருந்தீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைடா, வளையல் எடுக்க போகணும்ல, பலகாப்பு வந்து நெருங்கிடுச்சு. போன வாட்டி தான் இப்படி நாள் தள்ளிட்டு சரி கடைசியில் வைக்கலாம், இப்போவாது முடிவு பண்ணியாச்சு. இப்போவும் நம்ம போயிட்டே இருக்கக்கூடாது. இன்னைக்கு வளையல எடுத்துருவோம். வளையல் அப்புறம் ம், தங்க வளையல் அப்புறம் கண்ணாடி வளையல் இந்த மாதிரி செட்டெல்லாம் எடுத்துட்டோன்னு வையேன், மற்ற ஜாமான் செட்டெல்லாம் ஒரு நாலு நாளில் வாங்கிடலாம். அதான் அப்பா யோசித்தேன். சரி இன்னைக்கு பார்த்தேன், நல்ல நாளாகவும் தெரிஞ்சுது. போயிட்டு ஒரு தான் எடுத்துகிட்டு வந்துருமே. நாளுக்கு நாள் எங்கே விலை குறைஞ்ச மாதிரி இல்லை, கூடிகிட்டே தான் போகுது. கூட்டிகிட்டு போனா என்ன, குறைஞ்சிட்டு போனா என்ன, பிள்ளைக்கு போட வேண்டியதை நம்ம போட்டு தானே ஆகணும் என்னதான் இருந்தாலும். அதான் அப்பா முடிவு பண்ணேன். சரவண தம்பி வரலையா? ஒரு தான் அவரையும் கூட்டிகிட்டு போகலாம். நீ மட்டும்தான் வந்திருக்க, சரவண தம்பியை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்லம்மா.
அப்பா நீங்கள் வளையல் எடுக்க போகிறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் எப்படி நான் அவரை கூட்டிகிட்டு வருவேன்? நீங்கள் சும்மா தான் வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நினச்சி நான் ட்ராப் பண்ணிடுங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். அவர் அவரை விட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டாரு. அதனால் அவரை நான் எப்படி வர சொல்கிறது? நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போக சொன்னாருங்கப்பா. பரவாயில்ல வாங்க, ஈவினிங் போகும்போது வேணால் நான் அவரை வர சொல்கிறேன். கடைக்கும் அவரால் வர முடியாதுன்னா ஆஃபீஸ் போயிட்டா வர முடியாதுங்கப்பா. ரொம்ப எவர் எமர்ஜென்சினா மட்டும் தான் விடுவாங்க. சரி பரவாயில்லைங்கப்பா, நீங்கள் வாங்க நம்ம கிளம்பலாம்.
அட செல்வி, வந்ததும் வந்துட்டம்மா. நீயும் கிளம்புமா, நகை கடைக்கு போயிட்டு வளையல் நல்லதாக பார்த்து எடுத்துட்டு வந்துருவோம், நல்ல மாடலா. அப்புறம் கண்ணாடி வளையல்லாம் எவ்வளோ வாங்கணும், என்ன மாதிரி வாங்கணும், அப்புறம் இந்த வச்சு கொடுக்குறதுக்கு ஒரு பிளேட்டு கிஃப்ட்டு பண்ணுவாங்கல்ல, அப்புறம் அதுக்குள்ளே கொஞ்சம் ரெண்டு வளையல் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைப்பாங்கல்ல, அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வாங்கணும், என்னென்ன வாங்கணும்னு இவன் சம்மந்திக்காரிக்கு தெரியாது, அத்தாச்சிக்காரிக்கு. அவளுக்கு தெரியாததுனால நீ வந்தீன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். நீயும் வாயேன், போயிட்டு எல்லாருமே பார்த்து எடுத்துட்டு நல்ல மாடலாகவும் பிள்ளைக்கு கண்ணாடி வளையல் கொடுக்குறதுக்கு ஒரு கண்ணாடி வளையல் எல்லாம் பார்த்து எடுத்துட்டு வருவோம். வாரியா, போயிட்டு வருவோம் செல்வி.
அப்பா நம்ம மட்டும் போகலாம்ப்பா, எதுக்கு சும்மா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கப்பா, நாம் மட்டுமே போயிட்டு வந்துடுவோம், யாரும் வேணாம்.
ஏம்மா உங்கள் அம்மாவுக்கு கரெக்டாக அது இதுன்னு எடுக்க தெரியாதுமா, அதான் செல்வி வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். நீ ஏன் வேணாம் வேணாங்கிற?
செல்வி கூட பேசினியல்ல? ஆ பேசினியா இல்லையா?
இல்லைப்பா, அவங்க கூட பேசுனீங்களா இவங்க கூட பேசுனேன்னு ஏன் சும்மா கேட்டுட்டு இருக்கீங்க? நான் யாரு கூடயும் பேசலை, சரியா?
என்ன வாஞ்சு, வந்தவங்கள வாங்கன்னு நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள கூப்பிடலையா நீ? நீ சொல்கிறத பார்த்தா செல்வி கூட பேசலைன்னு தான் நினைக்கிறேன். இப்படிலாம் பொம்பளை பிள்ளை இருக்கக்கூடாதுமா. எல்லாருக்கிட்டையும் பொம்பளை பிள்ளை நல்ல பேர் வாங்கணும். அதை விட்டுட்டு சும்மா.
இப்போ நீங்கள் நகை கடைக்கு கிளம்பி வரீங்களா என்ன? யாருக்கிட்டேயும் நான் நல்ல பேர் வாங்கணும்னு அவசியம்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா. பரவாயில்ல, கெட்ட பிள்ளையாவே நான் இருந்துட்டு போகிறேன்.
சரி செல்வி, ஒன்றும் இல்லைம்மா. அஞ்சு பரவாயில்லப்பா, நம்மளே போயிட்டு வரலாம். எனக்கு பிடிச்ச டிசைன் தானே வாங்க போகிறேன். ஏன் நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? வளையல் கடையில் போயிட்டு வளகாப்புக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி வளையல் கொடுங்க அப்படின்னா அவங்களே தந்துட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே ஜாமான்லாம் கொடுங்கன்னா அவங்களே கொடுத்துட்டு போகிறாங்க. அதை வச்சு நம்ம வரவங்களுக்கு போகிறவங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு அஞ்சு சொல்லுது. அதனால செல்வி நீ வேண்டாம்மா, நாங்களே போயிட்டு வந்துடுவோம். சரஸ்வதி நீ கொஞ்சம் கிளம்பு, கிளம்புவோம்.
இல்லைங்க, செல்வி வந்திருக்கு வீட்டுக்கு, அதுக்கு ஏதாவது சமைச்சு போடணும் வைக்கணும். அதை விட்டுட்டு இந்நேரத்துல இப்போவே கிளம்பு கிளம்புனா செல்விக்கிட்ட சத்த நேரம் கூட உட்காந்து நான் ஒரு வார்த்தை கூட பேசலை இன்ன வரைக்கும். கிளம்பு கிளம்புனே சொல்லிட்டு இருக்கீங்க. போகலாம் போகலாம், இருங்க, ஒரு மூணு மணி ஆகட்டும். வெயில் தாழ போனால் நல்லா இருக்கும் இல்லையா?
ஏம்மா செல்வித்த வீட்டுக்கு வந்திருக்கிறது பேசலாம்ல நீ? உங்கள் அம்மா உங்கள் அம்மா சொல்லுது ஏன் பேசல? எதுக்குமா பேசல? செல்வி என்ன பண்ணுச்சு, ஏன் பேசல?
பா கடைக்கு போகலான்னு கூப்பிட்டீங்க, அப்புறம் நின்று பேசிகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? கிளம்பலாமா? போகலான்னு கூப்பிட்டுட்டு இப்படி நின்றுட்டே இருக்கீங்க. வாங்கப்பா முதல்ல கடைக்கு கிளம்பலாம். யார்கிட்ட எனக்கு பேசுகிறதுக்கெலாம் விருப்பம் இல்லை. திரும்பவும் ஏன் அவங்கக்கிட்ட பேசலை, எதுக்கு அவங்கக்கிட்ட பேசலைன்னு ப்ளீஸ் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காதீங்க. நான் யார்கிட்டையும் பேசவும் முடியாது.
நீ சோனி கிட்ட பேசாம இருக்கிறது சரி, அருண் கிட்ட பேசாம இருக்கிறது சரி, செல்வி என்ன பண்ணுச்சு? சோனிக்கோட அம்மாங்கிறதுனால நீ பேசாம இருக்கியா? சொல்லுமா. இல்ல செல்விக்கும் உனக்கு எதுவும் பிரச்சனையா?
யாருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, சரிங்களா? எனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா நான் பேச போகிறேன். எனக்கு பேச பிடிக்கல, அதனால நான் பேசலப்பா. அப்புறம் திருப்பியும் ஏம்மா பேசல, எதுக்கு பேசலன்னு திரும்ப திரும்ப என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க.
சரி விடு சரஸ்வதி, பிள்ளைக்கு பேச பிடிக்கலன்னு சொல்லுது, அப்புறம் அதுகிட்ட சண்டையா போட முடியும்?
ஆமாங்க, ஏன்னா உங்களுக்கு ஒரு நியாயம், உங்கள் பிள்ளைக்கு ஒரு நியாயம் இல்லை? நல்லா சொல்லுவீங்களே. ஏன் ஏன் ஏம்மா எதுக்குமா அப்படிலாம் பேசாமல் இருக்கக்கூடாது, பேசணுமான்னு அங்கே வாயில் சொல்ல வரல. அதை விட்டுட்டு ஏ பரவாயில்ல பிள்ளைக்கு பேச பிடிக்கலையா அதனால பேசலையா வீடு செல்வின்னு சொல்கிறீங்க. ம் இதுவே வேற யாரோ பண்ணியிருந்தா, உங்கள் கூட இந்த மாதிரி யாரும் பேசாமல் இருந்திருந்தா அது வேற நியாயம் இல்லை?
இப்போ என்ன சரஸ்வதி பண்ணுங்கிற? விடு, சரி கிளம்பு.
சோனியை கூட கூட்டிகிட்டு வரணும். அது என்ன, அவ ஷீலா வரா, அப்புறம் அவன் மட்டும் என்ன, அவள் எதுவும் நினைக்க மாட்டாளா? கையோட கூட்டிகிட்டு வாங்க.
இப்போ நானா வரவேணான்னு சொல்கிறேன், இல்லை நானா கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்கிறேன்? கிளம்ப சொல்லு. ஏம்மா சோனி கிளம்பு நீ.
இல்லை சாரி மாமா, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும். ப்ளீஸ், நான் வர்றதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வர்றதுக்கு பிடிக்கல. யாரும் என்ன கம்பல் பண்ணாதீங்க, நான் வரல, நீங்களே பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஏய் மாமா கூப்பிட்றாரு கிளம்ப சொல்லிட்டு நீ ஏண்டி போல போலன்ற? மரியாதைக்கு கிளம்பி போ. ஒருத்தவங்க மரியாதை நம்மளை வான்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா கிளம்பி போகணும். அதை விட்டுட்டு வரல வரலன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்ல பழக்கமா இது? சோனி கிளம்புறியா என்ன? கூப்பிடும்போது கிளம்பி போ, போகல போகலன்னா சொல்லாத. என்ன சோனி, அம்மா கூட இவ்வளோ தூரம் சொல்லுது கிளம்ப சொல்லி, நீ எதுக்கு வரல வரலன்ற? கிளம்பு. இல்லைம்மா, அருண் வந்து ஏதாவது சொன்னானா, அருண் திட்டினா என்ன பண்ணுறது? ஏன் போனா எதுக்கு போனான்னு ஏதாவது அருண் திட்ட தான் செய்வான் கண்டிப்பாக. அதனால் வேண்டான்னு எனக்கு தோணுது.
ஓ, அப்பா அவன் திட்டு வாங்குறதுக்காக நீ வராம இருக்கா இல்லம்மா? பரவாயில்லையே, இது தெரிஞ்சு போச்சு, அவன் போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான் போல.
ஏன்டி இப்படி பண்ணுற? ஒரு பாரு ஒரு மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் மரமும் ஒன்றும் சொல்லாது, நீ கிளம்பு. எதுக்கு தேவையில்லாமல் அவங்க திட்டு வாங்கணுமா அவங்ககிட்ட? நீ அவங்கக்கிட்ட திட்டு வாங்கணுமா? கிளம்புன்னு சொன்னால் கிளம்பி போ, அப்புறம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் அருண் தம்பி திட்டாத டி. ஆ அதான் வர முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எதுக்கு சும்மா வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? வர முடியாதுன்னா விட்டுருங்கப்பா, நாம மட்டும் போயிட்டு வரலாம்.
என்ன சரஸ்வதி, வர முடியாதுன்னு சொல்றத என்ன செய்யறது?
அவள் வந்தால் தான் நானும் வருவேன், இல்லைன்னா நானும் வரல. நீங்களாச்சும் உங்கள் பொண்ணாச்சு, நீங்களே போய் எடுத்துக்கோங்க, நானும் வர முடியாது. சோனி வந்தால் மட்டும்தான் நானும் கூட வருவேன்.
நீ இருக்க பாரு, வேணும்னே பண்றியா என்னன்னு தெரியல சரஸ்வதி.
தெரியும்பா, அம்மா அப்படி தான் பண்ணும். எனக்கு ஏதாவது எடுக்கிறதுனா அம்மாவுக்கு பிடிக்காது, எனக்கு ஏதாவது பண்ணுறதுன்னா அம்மாவுக்கு பிடிக்காது. அதனால் அம்மா அப்படி தான்ப்பா பண்ணும். பண்ணட்டும் பண்ணட்டும். ஆமாடி, ஏன்னா நீ என்னோட மக கிடையாதுல்ல, நீ யாரோ ஒருட்டு பிள்ளை தானே, என் பிள்ளை இல்லை. அதனால் உனக்கு என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்காது தான். பார்த்தீங்களாப்பா, அம்மாவோட வாயாலே சொல்லிடுச்சு என்னன்னு. இதுக்கு மேலே என்ன வேணும் ப்ரூஃபு? அதான் அம்மாவே வாயால் சொல்லிடுச்சு.
என்ன சரஸ்வதி, பிள்ளைகிட்ட எப்படி பேசுறது என்னன்னு கூட உனக்கு தெரியாதா? உன் இஷ்டத்துக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசுவியோ?
இங்கே பாருங்க, அவ பேசுகிறது சரியா? கொஞ்சமாக தான் அண்ணன் அண்ணி அண்ணியோட அம்மான்னு யாராவது பார்த்து பேசுகிறாளா? இவ்வளோ திமிரெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. அதனால எனக்கு அவளை சுத்தர பிடிக்கல. நான் இப்படி தான் பேசுவேன். எனக்கு பேசணும்னு தோணுனா தானே நான் பேச முடியும். பேசவே பிடிக்கல, அப்புறம் எங்கிட்ட நான் பேச?
புள்ளதான் புரியாம பேசுது பண்ணுதுன்னா நீயுமா?
என்ன மாமா, யாரும் கிளம்பல? நான் மட்டும் தான் கிளம்பியிருக்கேனா? எல்லாரும் கிளம்பியாச்சு போல, நாம தான் லேட்டுன்னு சொல்லி நான் பாட்டுக்கு விறுவிறுன்னு வேக வேகமாக கிளம்பி வந்தா யாருமே கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஷோ ஐயோ, யார் யார் தான் முதல்ல வாரது? அத்தை என்ன அப்படி நிற்கிறாங்க? அஞ்சு அஞ்சு ஒன்றுதாண்டி, முதவே நீ வந்த பார்த்தேன். ஆனால் சரி சாரி கட்டிட்டு இருந்தேனா குரல் கேட்டுச்சு, அப்புறம் போயிட்டு அவள்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வந்தம்மா. வா சாப்பிடு.
இல்லை, சாப்பிட்டு தான் வந்தேன். வர்றது நம்ம வீட்டுக்கு வர, நம்ம வீட்டுக்கு வரும்போது சாப்பிட்டுட்டா வருவ? ஆ, இங்கே தானே வர, அப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு வர்ற?
ஆறு சரஸ்வதி, ஷீலாவே கிளம்பி வந்துருச்சு. நீ ஏன் தான் அப்படி பண்றியோ தெரியல. ஆ, சோனி வந்தாதான் வருவேங்கிற. ஏதாவது ஷீலா வருதுல்ல, அப்புறம் என்ன சோனி வந்தாதான் வருவேன்ட்டு ஒத்த காலில் நிக்கிறா? வர முடியுமா முடியாதா, என்ன சொல்ற இப்போ?
ஏட்டி பாத்தி ஏட்டி, அவளை நல்ல பிள்ளை மாட்டுக்கு ஆளுக்கு முன்னாடி கிளம்பி வந்து நிற்கிறா. அவ நல்ல பிள்ளையா பேர் வாங்குறா. நீ ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆ, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? நல்ல பிள்ளைய பேர் வாங்கணுமா வேண்டாமா? அவ எப்படி எல்லா விஷயத்துலையும் நல்ல மாதிரி நடிச்சு உள்ள வந்துடுறா. நீ ஏன் கெட்டவளா வாங்கணும் பேர் வாங்கணும்னு நினைக்கிற? சொல்லுடி சோனி. மா, நடிக்கிறவங்க தான் வாங்க முடியும். எனக்கெல்லாம் நடிக்கலாம் தெரியாது சரியா? ரியலாக என்ன வருமோ அதை தான் செய்ய முடியும். அவன் நடிக்கிறான்னா நானும் சேர்ந்துட்டு நடிக்க முடியாது. அருணுக்கு பிடிக்கல அஞ்சு சுத்தர, அதனால அவன் எதுக்குமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். காசு மட்டும் தருவேன் வேணா சொல்லிட்டான். அதுக்கு மீறியும் நான் போனால் என் மேலே கோவப்படுவான், என்னை திட்டுவான். சரியா? யாரோ போட்டு என்னமோ பண்ணட்டும். இங்கே பாரு சோனி, உன் மாமியார் நீ வந்தாதான் வருவேன்னு அது பாட்டுக்கு இருக்கு. அப்படி இருக்க இடத்துல நீ ஏன் அடம் பிடிச்சிட்டு இருக்க? நீ கிளம்பு, கிளம்ப வேண்டியதானடி. நீ ஏன்டி அடம் பிடிக்கிற? என்னதாம்மா என்ன பண்ண சொல்ற? நான் ஒன்றும் பண்ண சொல்லலை, எல்லாரு கூடயும் கிளம்பி போன்னு தான் சொல்றேன். நான் போய் என்ன பண்ண போறேன் சொல்லு? அவ பேசக்கூட மாட்டா, நான் போய் என்ன பண்றது? பேசுறாளோ பேசலையோ கூட போய் நில்லு சரியா? அருண் தம்பி சண்டை போடுச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் பேசிக்கிறேன். ஆமா, நீ பேசுவ பேசுவ. நிஜமா தாண்டி நான் பேசிக்கிறேன்டி. சண்டை போடுச்சுன்னா நீ என்கிட்ட சொல்லுடி. இப்போ நீ கிளம்பி போற, நான் சொல்லுனா கரெக்டா இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. போறியா என்ன சொல்ற இப்போ? இப்போ என்ன போகணுமா? சரி சரி போறேன் விடு, சும்மா நோய் நோய்ங்காத. ஆனா அருண் கிட்ட கண்டிப்பா போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவான். நீ கேட்காத, நீ ஏன் கிளம்பி போ. சமந்திம்மா, சோனி தான் கிளம்பி வாராளாம். சத்த நேரம் இருங்க, கிளம்பி வந்துருவா. மீன் குழம்பு கொண்டு வந்தேன் சமந்தி, மீன் குழம்பு கொண்டு வந்தேன். ஆ சமந்திம்மா, சமந்திக்கு போட்டு கொடுங்க, சாப்பிடட்டும். சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புங்க எல்லாரும். சோனி அம்மாவா? ஷோ, எல்லாரும் அரைச்சிட்டு இருக்கோம், நான் பார்க்கவே இல்லை பாருங்களேன். நல்லா இருக்கீங்களாம்மா? என்ன மீன் குழம்பு கொண்டு வந்தீங்களா? முதவே எனக்கு ஸ்மெல்லு வந்துச்சு. நான் கூட பக்கத்து வீட்டில் தான் பொரிப்பாங்க போல மீன் அப்படின்ற மாதிரி நினச்சேன். நீங்கள் தான் கொண்டு வந்தீங்களா? எனக்கும் பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி சரி, நானும் போய் ஒரு சாப்பாடு சாப்பிட்டா தான் சரிப்பட்டு வரும். ம் சாப்பிடு. ஆ இந்த தான் சோனி கிளம்பி வரலாம், ஒரு தான் கூட்டிகிட்டு போங்க.